என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தனிநபர் மனிதருடைய ஒரு தனி மனிதருடைய ஒரு தனி நபருடைய ஒரு கர்மாவை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அது ஜோதிட ரீதியாக எப்படி அணுகி ஒருத்தருடைய கர்மா என்ன, அவர் என்ன அனுபவிக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு ஜாதகத்தில் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதிலிருந்து எப்படி நம்ம தீர்த்து அந்த கர்மாலிருந்து விடுபடுறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கர்மால மூணு விதமான கர்மா இருக்கு. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. அப்படின்னா தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுய கர்மா, அப்படி மூணு கர்மா இருக்கு. இந்த தந்தை வழி கர்மாக்கள் எல்லாமே ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் ஒரு மனிதருடைய தந்தை வழி கர்மா என்னன்னு சொல்லும். தாய் வழி கர்மா நாலாம் பாவம், ஏழாம் பாவம், பத்தாம் பாவம், இந்த மூணுமே தாய் வழி கர்மாவை சொல்லும். இதுல லக்னம் அப்படிங்கிறது தாய் வழி தந்தை வழி ரெண்டு கர்மாக்களையும் சொல்லும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, திரிகோணங்கள் எல்லாம் ஒன்னஞ்சு ஒம்போதுங்கிறது தந்தை வழி கர்மாவையும், ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது தாய் வழி கர்மாவையும் சொல்லும். கேந்திரம் திரிகோணம் அல்லாத ராசிகள் தன் சுய கர்மாவை சொல்லும். இந்த மூணு தான் விதி. திரிகோணம் தந்தை வழி கர்மாவையும், கேந்திரம் தாய் வழி கர்மாவையும், திரிகோணம் கேந்திரம் அல்லாத ராசி தன் சுய கர்மா என்னங்கிறதையும் சொல்லும். அப்போ ஒரு ஜாதகத்தில் மூணு கர்மா இருக்குது. முன் ஜென்ம கர்மா, இந்த ஜென்ம கர்மா, அடுத்த ஜென்ம கர்மா. முன் ஜென்ம கர்மாவால் நாம் என்ன அனுபவிக்கிறோம், இந்த ஜென்மத்தில் அதை எப்படி அனுபவிக்கிறோம், அடுத்த ஜென்மத்தில் நம்ம என்ன கர்மா உருவாக்க போகிறோங்கிறதையும் இந்த ஜாதக ரீதியாக நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது முன் ஜென்மத்தை குறிக்கும். தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் முன் ஜென்மத்தை குறிக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது இந்த ஜென்மத்தை குறிக்கும். இப்போ நாம் எடுத்திருக்கிற ஜென்மம், இப்போ நாம் எடுத்திருக்கிற ஒரு பிறப்பு. முற்பிறவி ஒன்பதாம் இடம், இப்பிறவி லக்னம், அடுத்த பிறவிங்கிறது ஐந்தாம் பாவம். அப்போ லக்னம் அப்படிங்கிறது இந்த பிறப்பையும், ஐந்தாம் இடங்கிறது அடுத்த பிறப்பையும், ஒன்பதாம் இடங்கிறது முற்பிறப்பையும் காட்டுது. முன் ஜென்மம் ஒன்பதாம் இடம், லக்னம் இந்த ஜென்மம், ஐந்தாம் இடம் அடுத்த ஜென்மம்.
அப்போ இந்த முன்ஜென்மம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவத்தை குறிக்குது, அதை தந்தை ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடம், எல்லா பாவத்துக்கும் அதனுடைய பத்தாம் பாவம் கர்மஸ்தானம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஒரு லக்னத்துக்கு பத்தாம் இடம் அது கர்மஸ்தானம். அப்போ ஒன்பதாம் இடம் முன்ஜென்மம் அப்படின்னா ஒன்பதுக்கு பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஆறாம் பாவம் இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க வேண்டிய கர்மா. முன்ஜென்ம பிறப்புங்கிறது ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதுக்கு பத்தாம் பாவமாங்கிறது முன் ஜென்மத்தில் செய்த கர்மா. அது லக்னத்துக்கு ஆறாம் இடம்னா இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க வேண்டிய பலன். முற்பிறவியில் செய்த கர்மா இப்பிறவியில் நம்ம என்ன அனுபவிக்க போறோம். அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு மேச லக்னம்னு வச்சுக்குவோம். மேச லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர் இப்பிறவியில் எடுத்த பிறப்பு. இந்த ஜென்மத்துல இந்த டைம்ல அவர் இப்ப எடுத்திருக்கிற பிறப்பு லக்னம். அந்த மேச லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான தனுசு, அது முன் ஜென்மத்துல செய்த முன் ஜென்மத்துல எடுத்த பிறப்பு. அப்ப முன் ஜென்மத்துக்கு பத்தாம் பாவமான மேசத்துக்கு ஆறாம் இடம். அப்ப அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கடன், நோய், வழக்கு, எதிரி, இது மாதிரி நிறைய இருக்கு ஆறாம் பாவத்துல. ருணம், ரோகம், வழக்கு, சத்துரு, இந்த நாளையும் சொல்றது ரொம்ப முக்கியமா சொல்றோம். அப்ப மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல நின்ற கிரகங்களும், மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை பார்த்த கிரகங்களும், மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியும் தான் இந்த ஜென்மத்துல நம்ம என்ன கர்மாக்கான பலனை அனுபவிக்கிறோம், முன் ஜென்மத்துல செய்ததை இந்த ஜென்மத்துல நம்ம என்ன அனுபவிக்கிறோங்கிறத அந்த மேச லக்னத்துக்கு ஆறாம் இடமான கன்னி ராசி சொல்லும். அப்ப மேச லக்னத்துக்கு ஆறாம் இடம் முன்ஜென்ம கர்ம வினையால் வந்த பிரச்சனை, முன்ஜென்ம கர்ம வினையால் வந்த கடன், முன்ஜென்ம கர்ம வினையால் வந்த நோய், முன்ஜென்ம கர்ம வினையால் வந்த வழக்கு, முன்ஜென்ம கர்ம வினையால் இந்த ஜென்மத்தில் நமக்கு இருக்கக்கூடிய எதிரி. அப்போ கடன், நோய், வழக்கு, சத்ரு இது எல்லாமே முன்ஜென்ம கர்மாவால தான் வருதுங்கிறத இந்த ஜென்ம பிறப்பது காட்டுது. அப்போ ஒரு மேச லக்னத்துக்கு ஆறாம் இடமான கன்னிராசியில் இருக்கிற கிரகங்கள் தசை புத்தி நடத்தக்கூடிய காலங்கள், அதனுடைய கோச்சார காலங்கள்லாம் பார்த்து இந்த ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கிறோங்கிறத இந்த ஆறாம் பாவம் சொல்லுது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு லக்னமும் ஆறாம் பாவமும் எந்த விதத்திலேயாவது ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டா அந்த ஜாதகர் பிறந்த நாள்ல இருந்து நோயாளியா இருக்கார், இல்லை சம்பாதிக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து கடன் ஏற்படுத்துறார், அல்லது அவர் நல்லா சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு போகும்போது எதிரிகளால் அவருக்கு நிம்மதி இல்லாமல் பண்ணுது, அல்லது ஏதேனும் ஒரு வழக்குகள் ஏற்படுத்தி அந்த வழக்குக்காக தன்னை செலவு பண்ண வைக்கிது. அப்போ ஒரு மேச லக்னத்துக்கு ஆறாம் இடங்கிறது முன் ஜென்மத்துல செய்த பாவத்தினாலேயோ புண்ணியத்தினாலேயோ ஏற்பட்ட கர்ம வினைகளை ஆறாம் பாவத்துல சொல்லுது. அப்போ ஒருத்தருக்கு புண்ணியஸ்தானம்ங்கிறதும் ஒன்று இருக்கு. கர்மஸ்தானம் எப்படியோ அது மாதிரி புண்ணியஸ்தானமும் இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் முற்பிறப்பு, அதுக்கு பத்தாம் பாவம் முற்பிறப்புல செய்த கர்மா இப்பிறப்புல நம்ம அனுபவிக்கக்கூடிய பாவகம் ஆறாம் பாவமா வருது.
அப்ப அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னா அடுத்த ஜென்மத்தை குறிக்கக்கூடிய பாவம் அஞ்சாம் பாவம். ஒருத்தருக்கு ஐந்தாம் பாவம் அடுத்த பிறப்பை குறிக்கும். அப்ப ஐந்தாம் பாவங்கிறது அடுத்த பிறப்பை குறிக்குதுன்னா அதுக்கு பத்தாம் பாவமான கருமஸ்தானம் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம். அப்ப பாருங்க, லக்னத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது வருமானத்தை குறிக்கும். ஒரு மனிதருடைய வருமானம் ஏதேனும் ஒரு வழியில தவறான பணத்தை சேமிக்கிறதுனால வரக்கூடிய கர்மாவை ரெண்டாம் பாவம் குறிக்கும். ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. ஆனா ஐந்தாம் இடங்கிறது உண்மையிலேயே நம்மளுடைய அடுத்த பிறப்பை குறிக்குது. அது தந்தையின் தந்தை ஸ்தானமான தாத்தாவை குறிக்குது. அப்போ ஒரு தாத்தாவோட காலத்துல ஏற்பட்ட கர்மாவின் பிறப்பின் அடிப்படையில நாம மறுஜென்மம் எடுக்கிறோம். அப்போ ஒன்பதாம் இடம் தந்தை, லக்கணம் என்பது நாம, அதுக்கு ஐந்தாம் இடங்கிறது நம்மளோட அடுத்த பிறப்பு. அப்ப அடுத்த பிறப்புல நம்ம என்ன கர்மா செய்யறங்கிறத ரெண்டாம் பாவம் சொல்லும். அப்போ ரெண்டாம் பாவங்கிறதுல சேமிப்புங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, வருமானங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, குடும்ப உறவுகள்னு ஒரு வார்த்தை இருக்கு, குடும்ப நலன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அன்னமிடுதல்ங்கிறது ரெண்டாம் இடம். ஒருத்தரோட உணவு அருந்தக்கூடிய பாவகம் ரெண்டாம் இடம். அப்போ ஒருத்தருக்கு அன்னம் இடுறதுனாலையும் நம்மளோட கர்மாவை நம்ம குறைக்க முடியும். அடுத்த ஜென்மத்துல தர்மத்தால் எந்த கர்மாவையும் தர்மத்தால் தீர்க்க முடியுங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுல அன்னதானங்கிறது ரொம்ப சிறப்பு. அன்னம் ஒருத்தருக்கு தானம் இடுறதுனால நம்மளோட கர்மாவிலிருந்து நம்மளால விடுபட முடியும். அப்ப ஐந்தாம் பாவத்தில் என்ன இருக்குது? தந்தை வழிபட்ட வந்த தெய்வம், குல தெய்வங்கிறது ஐந்தாம் பாவத்தில் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல உபாசன தெய்வமும் இஷ்ட தெய்வமும் இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற உபாசன தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிற குல தெய்வத்தையும் பிதிர் கடன்களையும் யார் ஒருவர் சரியா செய்கிறாரோ அவர்களுக்கு எந்த ஜென்ம கர்மாவா இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியுங்கிறது ஜோதிடத்தில் உள்ள ஒரு சூட்சமம். ஒன்பதாம் இடமான உபாசன தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம் உபாசன தெய்வம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கு. ஐந்தாம் இடங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குல தெய்வம் இருக்குது. அப்ப ரெண்டாம் இடங்கிறது குடும்ப தெய்வம்னு ஒரு வார்த்தை ரெண்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டாம் இடங்கிறது அன்னமிடுதல், வருமானம் சேமித்தல், வருமானத்துக்கு பெருக்கிறதுக்கான வழியை சேர்க்கிறது, இதெல்லாம் ரெண்டாம் இடம். அப்ப ரெண்டாம் இடத்துல ஏதேனும் ஒரு தவறு செய்தால் ஐந்தாம் இடத்துக்கு பத்தாம் இடமான அடுத்த ஜென்ம கர்மாவா அது மாறும். அப்ப இந்த ஜென்ம கர்மாவை கண்டுபிடிக்கி ஒன்பதாம் இடம் போன ஜென்மத்துல செய்த பாவ புண்ணியத்தினால ஆறாம் பாவத்துல இந்த ஜென்மத்துல கர்மாவா வருது. அப்ப ஆறாம் ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய பாவகம், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அடுத்த ஜென்ம கர்ம வினை என்னங்கிறதையும் நம்ம இந்த ஜென்மத்துல அதை அனுபவிக்க வேண்டியது என்னங்கிறதையும் தெளிவா சுட்டி காட்டுது. இதுல இன்னொரு சூட்சம் என்ன? எந்த கர்மாவையும் சரி பண்ணக்கூடிய பாவகம் அதுக்கு பன்னெண்டாம் பாவம். உதாரணத்துக்கு ஒரு மேச லக்னம்னு சொன்னோம். மேச லக்னத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அப்ப இந்த ஜென்ம கர்மாவை சரி பண்றது ஒன்பதாம் பாவம். அதுக்கு பத்தாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவமான ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற உபாசன தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுறதுனால சரி பண்ண முடியும்.
ஆறாம் பாவம் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையால் இந்த ஜென்மத்தில் ஏற்பட்ட பிரச்சனைன்னு நம்ம சொல்றோம். அப்ப ஆறாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமான அஞ்சாம் பாவம். அப்ப அஞ்சாம் பாவத்துல குலதெய்வ வழிபாடும் பிதிரு கடன்களையும் யார் ஒருவர் சரியா செய்யறாரோ அவருக்கு இந்த ஜென்ம கருமாக்களையும் சரி பண்ண முடியும். அப்ப பிரு பிதிரு கடன் வழிபாடு, பிதிருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், பிதிரு தர்ப்பணம், திதி தர்ப்பணம் இதெல்லாம் சரியா கொடுக்கணும். குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா செய்யணும். இஷ்ட தெய்வம் உபாசன தெய்வம் என்னன்னு தெரிஞ்சு அந்த தெய்வ வழிபாடை செய்யணும். குடும்ப தெய்வம் என்னன்னு தெரிஞ்சு அந்த குடும்ப தெய்வ வழிபாடை செய்யறதுனால அடுத்த ஜென்ம கர்மாக்கள் வராம இந்த ஜென்மத்தில் நம்மளால பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இதுல கர்மக்காரகன் ஆன சனின்னு ஒரு கிரகம் இருக்கு. எல்லா லக்னத்துக்கும் பத்தாம் பாவம் கர்மாதிபதி. காமனா எல்லாருக்குமே கர்மக்காரகன் யாருன்னா சனி. ஒரு ஜாதகத்துல சனி எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்குதோ, அல்லது சனி எந்த கிரகத்தோட பார்வையில் இருக்காரோ, அல்லது சனி நின்ற நட்சத்திராதிபதி எந்த பாவத்தில் இருக்காரோ, இந்த மூணின் வாயிலாக இந்த ஜென்மத்துல நம்ம கர்மா எங்க இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஜாதகத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. சனிங்கிறது கர்மகாரகன், சுக்கிரனுங்கிறது தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம். குரு எப்படி தனக்காரகனோ அந்த மாதிரி சுக்கிரனும் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஒருத்தருக்கு சனி சுக்கிரன் சேர்க்க கேந்திர திரிகோண பாவத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம கேந்திர திரிகோண பாவத்துல இருந்துட்டாருன்னா அவருக்கு தன் மனைவி மூலம் வற்றாத செல்வத்தை கொடுத்துருது. அல்லது நல்லா சம்பாதிக்கக்கூடிய மனைவி தனக்கு மனைவியை வந்து தன் மொத்த கஷ்டத்தையும் சரி பண்ண முடியும். அல்லது மனைவி மூலம் ஏதேனும் ஒரு வருமானத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வழிவகை அமைச்சு கொடுக்குது. அத்தை அக்கா போன்ற உறவுகள் அவங்களோட கர்ம வினையை கூட வச்சு இந்த ஜாதகருக்கு சுக துக்கங்களை கொடுக்கறதும் இந்த சனி சுக்கிரன் கிரக அமைப்பு இருக்கு. அப்ப சனி எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தினோட காரக ரீதியான கர்மா நம்மிடம் இருக்குது. சனி எந்த பாவத்துல நிற்கிறாரோ அந்த பாவக ரீதியான கர்மாவோ அல்லது பாவாதிபதியினோட காரக ரீதியான கர்மாவோ நம்மிடம் இருக்குது. சனி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திராதிபதி எந்த பாவத்தில் இருக்காரோ அதன் மூலம் உள்ள கர்மாவும் நம்மிடம் இருக்குது. அப்படி ஜோதிடத்துல நம்ம கர்மா என்ன, நம்ம எந்த கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், அந்த கர்மாவை தீர்க்கறதுக்கான வழிவகைகள் என்னங்கிறத ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. ஒருத்தரோட கர்மா என்னன்னு தெரிஞ்சு அதுக்கான வழிபாடோ அதுக்கான விரதமோ அதுக்கான தெய்வ அனுகிரகங்களையும் நம்ம தேடும்போது கட்டாயம் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் மன அழுத்தத்தையும் மன நிம்மதியில்லாமல் இருக்கிறதையும் மன நோயையும் சரி பண்ணி நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியுங்கிறது ஜோதிடத்துல கண்டறிய முடியும். என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நபர்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிவிட்டு உங்கள் கேள்வியும் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் எங்கிருந்து பேசுகிறீங்கன்ற விலாசத்தையும் பதிவு பண்ணிவிட்டு உங்கள் கேள்வியை தாராளம் கேட்கலாம். ஜாதகம் பார்க்க நேரில் வரக்கூடியவர்கள் முன்பதிவு வாங்கிட்டு உங்களோட நேரத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் கட்டாயம் இங்கே வரலாம். நன்றி, வணக்கம்.